வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள கீழக்கரையில் தான் இருக்கோம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்து பிள்ளை காளியம்மன் அப்படின்னு ஒரு சாமி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சாமி வேணால் சிறுசாக இருக்கலாம், ஆனால் இதோட அற்புதம் பார்த்தா ரொம்பவே பெருசு. இந்த சாமி வந்து பார்த்தீங்கன்னா தொட்டியில் இருக்க சின்ன பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா கிள்ளி விளாடுவாங்களாம். அதுக்காண்டி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா குழந்த பிறந்த குழந்த பிறந்த பிறகு பொங்கல் வச்சு சாமி முன்னாடி பார்த்தீங்கன்னா உருட்டி விடுவாங்களாம். அப்படின்னா சாமியை கிள்ள மாட்டாங்க அப்படிமா சொல்கிறாங்க. சாமி பார்த்தீங்கன்னா இது மாதிரி போய் எல்லா எல்லா சின்ன பிள்ளைங்களும் எல்லாம் விளாடுவாங்க அப்படிமா சொல்லியிருக்காங்கப்புல. அவங்க நோய் நோக்காடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீர்த்து வச்சிருவாங்க அப்படிமா சொல்கிறாப்புல.
இருநூறு வருடங்களாக மருத்துவச்சியாக அருள்பாலிக்கும் அம்மன். வீட்டில் பிரசவம் பார்க்கும் காலத்தில் மருத்துவச்சிமார்கள் இந்த அம்மனிடம்தான் வேண்டுதல் வைத்துவிட்டு செல்வார்களாம். அவ்வாறே தாயும் சேயும் நலமுடன் இருப்பார்களாம். குழந்தையை கொஞ்ச நினைக்கும் அம்மன் குழந்தை தூங்கி கொண்டு இருக்கும்போது கிள்ளி விளையாடுவாராம். குழந்தைகள் திடீர் திடீர் என்று அழுதால் அம்மன் விளையாடுகிறார் என்று எல்லாரும் நம்புவார்களாம். அவ்வாறு அந்த குழந்தையை அம்மன் ஆலயத்திற்கு கொண்டு வந்து அவர் மடியில் கிடத்தி பொங்கலிட்டு படையலிட்டு இன்றும் பூஜை நடத்தி வருகின்றனர்.
இதை பற்றி நம்ம மாமாட்ட பார்த்தீங்கன்னா கேட்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம மாமா காசி மாமா இருக்காப்புல, காசி மாமா பார்த்தீங்கன்னா எல்லாம் சொல்லுவாப்புல.
திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் சக்தி. இந்த பிள்ளைக்காளி அம்மன், வேப்ப மரத்து பிள்ளைக்காளி அம்மன் அப்படிங்கிற திருநாமத்தோடு இந்த அம்மா இங்கே இருக்கிறாங்க. இது நூற்றாண்டுகளுக்கு முந்தின கோவில். இது வேப்ப மரத்திலே வச்சு வழிபாடு பண்ணதுனால இந்த கோவில் ரோட்டு ஓரத்தில் இருக்கிறதுனால பெரிய லெவலில் கிளம்பலை, சின்னதாகவே இருக்குது. ஆனால் மூர்த்தி சிறிதாயின் கீர்த்தி பெரிது என்ற சொல்லுக்கு ஏற்ப இந்த கோவிலும் இந்த சின்னதாக அந்த ரோட்டு ஓரத்தில் இருந்தாலும் இந்த அம்பாளுடைய புகழ் நீண்ட நெடுங்காலமானது. இந்த அம்பாள் வந்து வேப்ப மரத்திலே இருந்ததுனால வேப்ப மரம் அப்படிங்கிற சொல்லோடையும், பிள்ளைகள் பிறக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்த தாய்மார்களுக்கு இங்கே மருத்துவம் அந்த காலத்திலலாம் பார்த்திங்கன்னா கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரசவம் பார்க்கக்கூடிய மருத்துவச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவர்கள் வந்து குழந்தை பேர் பேறுகாலம் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது நாலு நாள் மூணு நாள் அஞ்சு நாள்லாம் வந்து அந்த வயிற்று வலி தண்ணி குடம் உடஞ்சி ரொம்ப பெரிய கஷ்டப்பட்டு குழந்தை பிறக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவங்க வந்து இந்த அம்பாள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்களாம். நான் இந்த குழந்தைய பேறுகாலம் பார்க்க போகிறேன், அந்த பிள்ளைக்கு நல்லபடியாக பிரசவம் ஆயிடணும், அவங்க குழந்தை பிறந்தவொடனே அவங்களுக்கு ஊற்று போட்டு கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னு ஒரு நேர்த்தியை வச்சுட்டு போவாங்களாம். இந்த ஊற்று போட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, மஞ்சள் கோழியை முட்டை விட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய மஞ்சள் கோழியை அறுத்து விட்ட முத நாள் விட்ட முட்டை, வயிற்றில் இருக்கக்கூடிய முட்டை, அந்த கோழி இதையெல்லாம் அறுத்து மண் சட்டியில் குழம்பு வச்சு மண்பானையில் சோறாக்கி அம்பாளுக்கு படைச்சி குழந்தை பிறந்ததுக்கு பிறகு நேர்த்தி செய்வாங்க. அடிக்கடி இந்த கோயிலில் முன்னாடி காலங்களில் அடிக்கடி மண்பானை மண் சட்டியில் சோறாக்குறது, குழந்தைகளை கொண்டுட்டு வந்து அந்த இடத்துல கிடத்தி அந்த அம்பாளை வந்து வழிபாடு பண்ணுறது. பின்னாடி காலத்தில் சுளீர் சுளீர்னு பிள்ளைகள் கத்தும் போது அந்த அம்பாளுக்கு மேலே பிரார்த்தனை பண்ணி இந்த கோயிலில் வந்து முன்னாடி வந்து வேப்ப மரத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து அந்த அம்பாள்கிட்ட வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போனால் அந்த குழந்தைகள் அழுகாது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த பிரசவத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இது செஞ்சதுனால ஒவ்வொரு வீட்டில் குழந்தை பிறந்த போதும் பிறந்த பிறகு இந்த நேர்த்தியை தொடர்ந்து முன்னாடி காலங்களில் செஞ்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. தற்போது உள்ள காலங்களில் வந்து எல்லாமே ஆஸ்பத்திரியில் போய் ரொம்ப எளிமையான முறையில் பிரசவ காலங்கள் வந்துட்டதுனால அந்த நேர்த்திகள் வைக்கிறது குறைஞ்சிருச்சு. இதை எப்படியாவது மறுபடியும் இந்த அம்பாளுக்கு இந்த வழிபாடை கொண்டு வரணும் அப்படிங்கிறத நோக்கமாக வச்சு சமீபமாக இப்போ ஒரு பத்து வருஷ காலமாக தெருவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய ஒத்துழைப்போடு இதையெல்லாம் சொல்லும்போது எல்லோரும் இப்போ வந்து கோழி, அதுக்குண்டான நாட்டுக்கோழி, முட்டை, அரிசி பருப்பு ஜாமாங்கள்லாம் கொடுக்குறாங்க. அதை இங்கே வச்சு பெரிய லெவலில் சமைச்சு ஓலைப்பட்டையில் ஓலைப்பட்டையில் தான் வைக்கிறது வழக்கம். அந்த ஓலைப்பட்டையில் வச்சு இப்போவும் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வருஷம் ஆடி மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை இந்த கோயிலில் ஊற்று போட்டு கொடுக்குற திருவிழா அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு திருவிழா நடத்துகிறோம். இந்த திருவிழாவில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கிலோவுக்கு அரிசிக்கு மேலே ஆக்கி எழுபது எண்பது நாட்டு கோழிகள் எல்லோரும் பக்தர்கள் மூலமாக கொடுக்கக்கூடிய அந்த கோழியை பயன்படுத்தி இந்த வழிபாடு ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். தட்டாந்தோப்பு தெருவுக்குள்ளே இருக்கக்கூடிய மக்கள், சுற்றி அந்த பக்கம் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக வழிபாடு பண்ணுறாங்க. அவங்களுடைய பிரார்த்தனைகள் வந்து நல்ல முறையில் நிறைவேறிக்கிட்டு இருக்குது. இந்த அம்பாளை வழிபடுவோம், வளம் பெறுவோம், குழந்தை பாக்கியம் பெறுவோம். பிரசவ வேதனையின்றி பிறக்கிறதுக்கு முன்னாடி காலங்களில் மிக பெரும் மருத்துவ சேவை புரிந்த இந்த அம்பாள் இன்றைக்கு நவீன மருத்துவம் வர்றதுக்கு இந்த அம்பாள் கூட ஒரு காரணங்களாக இருந்திருக்கலாம்.
ஆமாம், இந்த கோவில் தோன்றி எவ்வளோ வருஷம் இருக்கும்?
இந்த அம்பாளை வந்து ஒரு சொல்லு உண்டு, வரத்து அம்மா அப்படிங்கிற ஒரு சொல்லு உண்டு. இது ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த தெருவில் மக்கள் குடியேறக்கூடிய அந்த காலகட்டத்தில் வெளியூர்லேருந்து இங்கே வந்த ஒருத்தர் மூலமாக இந்த அம்மா வந்ததாகவும், இங்கே வந்து இந்த வேப்ப மரத்தில் அம்பாள் உட்கார்ந்துருந்து அவங்க அந்த வந்தவங்க கூட்டிகிட்டு வந்த யார் மூலமாக வந்துச்சுன்னு அறியப்பட்டாங்களோ அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க வழிபாடு பண்ணினதாகவும், அப்புறம் பின்னாடி காலத்தில் இந்த தெருவையே காக்கும் தெய்வமாக இங்கே அமர்ந்து வழி அருள் புரிஞ்சதாகவும், பின்னாடி இந்த பிரசவ வலிக்காக இந்த மருத்துவம் பார்க்க வரக்கூடிய தாய்மார்கள் அந்த மருத்துவர்கள் வந்து முதல்ல இந்த பிரார்த்தனையை வச்சதாகவும், அப்புறம் தெருவில் இருக்கிற மக்கள் அந்த வச்ச நேர்த்தியை செஞ்சதாகவும், அதுக்கப்புறம் எல்லாருமே அதை நேர்ந்து செஞ்சதாகவும் செவி வழி தகவலாக நமக்கு தெரிய வருது. இது நீண்ட காலங்களுக்கு முந்தின கோவில் இது.
இப்போ நம்ம சேகர் மாமா இருக்காப்புல, நம்ம சேகர் மாமா பார்த்தீங்கன்னா பிள்ளைக்காளியை பற்றி சொல்லுவாப்புல. சொல்லுங்க மாமா.
இந்த அம்மன் நான் சின்ன பிள்ளையிலேருந்து பிரசித்தியாக இருக்குது. சின்ன பிள்ளை நான் இருக்கையில் வழி விடுவாங்க பெரிய ஆட்கள்லாம், முன்னோர்கள் வழி விட்டால் நாங்கள் சின்ன பிள்ளைலேருந்து அங்கே நாங்களும் போக வர இருப்போம். எல்லாம் வெளியில் இங்கேருந்து கோயிலுக்கு போகிறவங்க வெளியில் போகிறவங்க வரலாம். இந்த அம்மாட்ட சாமி கும்பிட்டு போனால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நல்லா எந்த காரியம் நினச்சாலும் நடக்கும். நல்ல சக்தியான அம்மன். அந்த காலத்தில் ஒரு வேப்ப மரமும் வச்சு கும்பிட்ட இடம். அப்புறம் அப்படியே காலங்காலமாக ஒவ்வொருத்தராக வந்து சின்ன கோயிலை கட்டி எல்லா மக்களும் நின்று வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ஏரியா மக்களுக்கு நல்லா பாதுகாப்பாக உள்ள அம்மா, நல்லா சக்தியான அம்மா. குழந்தைங்க இந்த ஏரியாவில் குறிப்பாக குழந்தை பிறந்தவங்க எல்லோரும் இந்த அம்மாவுக்கு முப்பது சென்ற பிறகு இந்த கோயிலில் வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வழிபட்டு போவாங்க. அது ரொம்ப விசேஷம். பொதுவாக வந்து யார் வெளியில் எங்கே போனாலும் எல்லா விசேஷத்துக்கும் சாமி கும்பிட்டு நல்லபடியாக போய்ட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு சக்தியான அம்மா. அந்த இந்த இடத்துல வந்து எல்லாத்துக்கும் நல்லா அருள் பாலித்துக்கிட்டு இருக்காங்க அந்த அம்மா.
ஆமாம், அந்த சாமி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க கிள்ளி விட்றதா சொல்கிறாப்புல, அதை பற்றி சொல்லுங்களேன்.
அது சின்ன பிள்ளைகளுக்கு இந்த விளையாட்டு காட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்ன பிள்ளைகள் வந்து இந்த லேசாக சினிங்கி சினிங்கி அழுகிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த அம்மாவுக்கு உடனே வந்து இந்த அம்மாட்ட திருநீறு போட்டு போனால் உடனே சரியாக வந்துடும். எந்த தொந்தரவும் இருக்காது. பிள்ளைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் பாதுகாப்பாக உள்ள அம்மா.
ஆமாம், குழந்த பிறந்த பிறகு இந்த சாமிக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல்லாம் வச்சு கே கோழிலாம் கொடுப்பேன்னு சொல்கிறாங்க, அதை பற்றி எதுவும்?
அது அந்த காலத்தில் அப்படியே ஆரம்பித்த பழக்கம் தான். சின்ன பிள்ளைகள் வந்து அந்த நேர்ந்துக்கிடுவாங்க, இந்த மாதிரி குழந்தைக்கு நல்லா எல்லாம் வைங்க, நாங்கள் இந்த மாதிரி பொங்க வைக்கிறோம்னு பொங்க வச்சு இந்த கோழி இந்த அம்மாவுக்கு கோழி அறுத்து சமையல் பண்ணி படைச்சி விசேஷமாக படையல் போட்டு சாமி கும்பிட்டுருவாங்க.
இது நம்ம ஊரில் உள்ளவங்க யாரும் இந்த கோவிலை எடுத்தாங்களா இல்லை வெளியேருந்து யாரும் வந்து பண்ணாங்களா?
இங்கே உள்ளவங்க நம்ம ஊருக்காரவங்க தான். ம் நம்ம உள்ளூர்காரவங்க, நம்ம தெருக்கு தட்டாந்தோப்புக்காரவங்க தான் வச்சுங்க.
இதோட இந்த வீடியோ முதல்ல முடிச்சுக்கலாம். இதோ மாதிரி எபிசோட் ஒன்று எபிசோட் டூ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா கோயிலை பற்றி போட்டிருப்போம். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் மேலே அதெல்லாம் ஐக்கான்லேயும் நான் கொடுக்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவு கொடுத்த மாதிரி இன்னும் வர வீடியோக்கு நீங்கள் கொடுப்பீங்க நான் நம்புறேன். மறக்காம கொடுங்க. மறக்காம எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். டாடா, சி, பை.